வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் இந்த நியூயார்க் போலீஸ் கார் பற்றி சொல்ல போகிறேன். இதில் நியூயார்க் போலீஸ் கார், இதில் டாட்ஜ் சார்ஜர் போலீஸ் கார் என்ஒய்பிடின்னு போட்டிருக்கு. இதில் மேலே website grand slam New York dot காம்னு போட்டிருக்கு. இதில் ப்ரைஸ் வந்து forty nine dollar ninety nine போட்டிருக்கு. இதில் ஸ்கேல் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர்னு போட்டிருக்கு. இதில் பிளாஸ்டிக் பார்ட்ஸ் இருக்குது. அப்புறம் இதில் டரன் அதில் போட்டிருக்குது. அந்த வேர்ல்ட் வைட் ட்ரைனிங் ட்ரேடிங் போட்டிருக்கு. அப்புறம் இதில் chit police department city of நியூயார்க்னு போட்டிருக்கு. அப்புறம் நான் நியூயார்க்கில் அந்த ஷாப்பில் வாங்கினான். அப்புறம் இந்த பேக்கில் ஒஃபிஷியலி லைசன்ஸ் ப்ரொடக்ட்னு போட்டிருக்கு. இந்த முன் பொனட் திறக்கும், பிறகு லெஃப்ட் அண்ட் ரைட் டோர்ஸ் திறக்கும். பிறகு நான் இதை நியூயார்க் போலீஸ் கார் வந்து நான் நியூயார்க்கில் வாங்கி லண்டனுக்கு கொண்டு வந்தேன் நான். நன்றி, வணக்கம்.